உடல் செல்களினுடைய சிதைவை தடுத்து செல்களை வந்து பாதுகாக்கும் ஒரு அற்புதமான கீரைங்க. ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுது. அது மட்டும் இல்லை, உடலில் இரத்த அழுத்தத்தை சமநிலைக்கு வைக்கிறது உதவுது. சிறந்த வலி நிவாரணி. கல்லீரலை அற்புதமாக பாதுகாக்கிறது. பெண்களுக்கு உண்டாகின்ற அந்த மாதவிலக்கு பிரச்சனையெல்லாம் அருமையாக சரி செய்கிறது. இரத்த சோகையை போக்குகிறது. வயிற்று புண்ணை ஆற்றுகிறது. எலும்பை பலமடைய செய்யுது. சிறுநீரை வெளியேற்ற உதவுகிறது. அது மட்டும் இல்லை, சிறுநீரகத்தில் ஏற்படுகின்ற அந்த கற்களை கூட இது வெளியேற்றுது. அப்புறம் தொற்றுக்கள், கிருமிகளை எல்லாம் இது போக்குது. அப்படிப்பட்ட அருமையான கீரை. மலச்சிக்கலை போக்குது. அப்புறம் கொலஸ்ட்ரால் அளவுகளை குறைக்க உதவுது. அதிகமான வெயிலில் நம்ம வெளியில் போயிட்டு வந்தோம்னா நம்முடைய தோலில் வந்து வறட்சி ஏற்பட்டு ஒரு மாதிரி சுருக்கம் சுருக்கமாக இருக்கும். அந்த சுருக்கத்தை இந்த கீரையை அரைச்சி அந்த பசையை நம்ம மேலே தடவுனா போதும், அழகாக அந்த சுருக்கங்கள்லாம் நிவர்த்தியாகி தோல் நல்லா புத்துணர்ச்சி பெறுங்க. அப்புறம் மூட்டு வலியை அருமையாக குணப்படுத்துது. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட ஒரு அருமையான கீரை தான். மருத்துவ பண்பு இருக்குன்னா அதில் அப்போ எவ்வளோ சத்துக்கள் இருக்கும்னு பாருங்கள். முக்கியமாக இந்த நார் சத்து இதில் இருக்கனால மலச்சிக்கல் நமக்கு சரியாகுது. அது மட்டும் இல்லை, இந்த கொலஸ்ட்ரால் அளவுகளை கூட இது குறைக்க உதவுது. ஏன்னா இதில் இருக்கிற பொட்டாசியம் சத்து நிறைஞ்சிருக்கு. அது வந்து அந்த உயர் ரத்த அழுத்தத்தை தடுக்க உதவியாக இருக்குது. அப்புறம் வந்து அல அழற்சி பண்பு நிறைஞ்சிருக்கு. அதனால் வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றுகின்ற ஒரு இதில் ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்ச கீரைங்க. Vitamin A, vitamin C, vitamin K, அப்புறம் கால்சியம், இரும்பு, மெக்னீசியம், மினரல்ஸ் எல்லாமே இருக்குது. அதனால தான் இது வந்து தொற்றுக்கள், கிருமியிலேருந்துலாம் அருமையாக பாதுகாப்பு தருது. அது மட்டும் இல்லை, சத்து மலச்சிக்கலை மட்டும் போக்கலை, குடலினுடைய செரிமானத்தையும் மேம்படுத்துது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சிருக்கிறதுனால தான் அந்த உடல் செல்களுடைய சிதைவை தடுத்து செல்களை பாதுகாக்குது. அதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா ஃப்ளாவனாய்டு இருக்குது, சபோனின் இருக்குது, ஆல்கலாய்டு இருக்குது, டெரிபினாய்டு இருக்குது, டேனின் இருக்குது, பினாலிக் ஆசிட்ஸ் இருக்குது. வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்கிலிருந்து ஹேமலதா பாலகிருஷ்ணன். இப்படிப்பட்ட மருத்துவ குணம் நிறைஞ்ச இந்த சக்கரவர்த்தி கீரையை நம்ம வீட்லேயும் தோட்டத்துலேயும் வளர்க்கணும். அதுவும் வருஷம் முழுக்க நமக்கு கிடைக்கிற மாதிரி செய்யலாம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். சக்கரவர்த்தி கீரையை எப்படியாவது தோட்டத்தில் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கெங்கேயோ தேடி பார்த்தேங்க, எனக்கு கிடைக்கல. அதுக்கப்புறம் நான் ஒசூர் போயிருந்தேன். அங்கே வந்து எனக்கு கிடச்சிது இந்த கீரை. இந்த கீரையை நான் இப்படியே தான் வாங்கிட்டு வந்தேன். வேர்லாம் இல்லை, வெறும் தண்டாக தான் இருந்தது.
இது வந்து நான் அப்படியே பஸ்ஸில் ஏசியில் வந்ததுனால கவரில் சுற்றி அப்படியே எடுத்துகிட்டு வந்தேன். பாட்டி விற்றுட்ருந்தாங்க, அவங்கக்கிட்ட இந்த கீரையை வாங்கினேன். அந்த பாட்டி இது விதை மூலம்தான்ப்பா வரும், இது வேர் கூட இல்லையே அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. சரி, எனக்கு மனசே இல்லை, எப்படியாவது நம்ம தோட்டத்தில் இதை வ வளர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை அப்படியே கசங்காமல் மேலே வச்சு ஏசி பஸ்ஸில் தான் வந்தேன். அதில் அப்படியே வச்சு எடுத்துகிட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்ததும் மொதல் வேலை அந்த கீரையை நல்ல பெரிய பெரிய வளர்ந்த கீரையெல்லாம் அப்படியே நான் எடுத்துகிட்டு வெறுமா அந்த தண்டை மட்டும் மிச்ச இலைய பருப்பு போட்டு கடைஞ்சி கூட்டு பண்ணி சாப்பிட்டுட்டோம். அது கூட நான் ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த சக்கரவர்த்தி கீரையில் பொரியல் செய்கிறதெல்லாம் பார்க்காதவங்க அதை பாருங்கள். மினரல் வாட்டர் can இருபது லிட்டரு கடையில் போய் பழசு வாங்கிட்டு வந்துட்டு அதனுடைய அடிப்பாகத்தை மட்டும் அப்படியே எடுத்துகிட்டு அடியில் வந்து மூடியோட திருப்பி ஒரு ஹோல் போட்டு சைட்லலாம் ஹோல் போட்டு வச்சுட்டு பாருங்கள், இல்லை தேங்காய் நார், மக்குன தாவர கழிவு, அப்புறம் சாணி, தோட்ட மண், செம்மண் எல்லாத்தையும் போட்டு இந்த இதில் நல்லா மக்கி இது எல்லாமே ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாலே போட்டு மக்கி ரெடியாக இருக்குது. இப்போ இதில் தான் நம்ம வந்து அந்த சக்கரவர்த்தி கீரையை நட போகிறோம். கோகோ பீட் மட்டும் மேலே அப்படியே தூவி விட்டுடுறேன். அதுக்கப்புறம் உரம் போட்டு வச்ச அந்த கேனில் ஒரு அஞ்சு கேன் எடுத்துக்கிட்டேன். இப்போது அதில் வந்து நான் அப்படியே அந்த சக்கரவர்த்தி கீரையை அப்படியே நல்லா அதில் அழகாக அப்படியே மண்ணில் நட்டுட்டு அப்புறமா கொஞ்சமாக அந்த தண்ணி எடுத்து நல்லா அதுக்கு ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு டெய்லி நான் தண்ணி விட்ட ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட எனக்கு ம அது எப்படி வளைஞ்சிருக்கு வந்திருக்கா அப்படிங்கிறத இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. கேன் மூடியில் ஹோல் போட்டுட்டு அதை அப்படியே ஸ்ப்ரே பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரொம்ப ஓவராக தண்ணி ஊற்றினாலும் செடிங்க சாஞ்சிரும், அப்புறம் நிறைய இருந்தாலும் அழுகி போயிடும். இது கரெக்டாக இருக்கும். காலை சாயங்காலம் காலை சாயங்காலம் ரெண்டு நேரம் இது மாதிரி தான் ஊற்றிட்டு வந்தேன். இப்போ இது மாதிரி ஊற்ற ஊற்ற எனக்கு பாருங்கள் செடி நல்லா உரம் இருக்குது, எப்படி வளைஞ்சிருக்கு பாருங்கள். இது வந்து எனக்கு இப்படி வச்சதுமே நல்லா அது அப்படியே இலை பிடிச்சி நல்லா இந்த மாதிரி அழகாக ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளில் வளர ஆரம்பிச்சிடுச்சு. முப்பது சென்டிமீட்டர்லேருந்து தொண்ணூறு சென்டிமீட்டர் உயரம் வரைக்கும் வளருமா. அந்த வளர்ந்த செடியில் பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் இருக்குது பாருங்கள். இதுதான் சக்கரவர்த்தி கீரைக்கு தான் இந்த மாதிரி இருக்கும். அது பூ விடவும் ஆரம்பிச்சிருக்கு. இதனுடைய விதை வந்து அரைக்கீரை விதை மாதிரி தான் இருக்கும் அப்படின்னாங்க. நான் கண்டிப்பாக விதை எடுத்து வீடியோ அதை அப்லோட் பண்ணுறேன்.
நல்லா இலையெல்லாம் நல்லா பிடிச்சி நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள், அருமையாக. இப்போ நான் என்ன பண்ணேன்னா இந்த சக்கரவர்த்தி கீரையிலேருந்து தண்டு அப்படியே நான் கத்திரிக்கோலில் அழகாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை பார்ப்போம். இப்போ வந்து இதில் பூவெல்லாம் வரும் அப்படின்னு இன்னும் அது பூ பூக்கிற தருவம் தருணம் தான். இப்போ நான் எனக்கு அடுத்து இதுக்கு செட்டுக்கு ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ அதை அப்படியே கட் பண்ணி அந்த மொத்தத்தையும் எடுக்கிறேன். அது எவ்வளோ கீரை வருது பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு திரும்ப அந்த இலையெல்லாம் நான் அப்படியே திரும்ப சமையலுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அந்த தண்டை மறுபடியும் அதை நட்டு வச்சேன்னா திரும்ப நல்லா அது வரும்.
கட் பண்ணி விட்டதுனால இந்த செடியும் நல்லா வளரும். இங்கே பாருங்கள், எனக்கு நிறைய கீரை கிடச்சிது. அதே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம நம்ம உழைப்பில் கிடைச்ச அந்த ஒரு இது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப தேடி தேடி கண்டுபிடிச்சி வளர்த்த கீரை. இப்போ பாருங்கள், இதை வந்து கட் பண்ணிவிட்டு இதையும் நான் எப்படி வந்திருக்குங்கிறத நான் கண்டிப்பாக வீடியோவில் காட்டுறேன். இப்போ இதை நான் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த இலையை யூஸ் பண்ணிவிட்டு மீ மறுபடியும் அந்த தண்டெல்லாம் வந்து நான் மறுபடியும் நட போகிறேன். பீட்ரூட் குடும்பத்தை சேர்ந்த ஒரு கீரை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை விதை மூலம் பயிரிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து இப்போது தண்டு நட்டேன், அதுலேயும் நல்லா வந்திருக்கு. கீரையெல்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் இப்போது இன்றைக்கி நான் நட்டிருக்கேன். இதுவும் நல்லா விளைஞ்ச பிறகு கண்டிப்பாக நான் வீடியோவில் அடுத்து அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்களுடைய சேனலான kitcha's farming சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.